வணக்கம். சாமி தரிசனம் C4 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது தமிழ்நாடு அரசு. சாமி லைனில் ரொம்ப நாளாக வரல. ஏன் வரலன்னு முதல்ல நான் என் பக்தர்கள் தெரிஞ்சுக்கணும். அடிக்கடி மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க வாட்ஸ்அப்பில், அதுக்காக சொல்ல வரேன். 1975க்கு பிறந்தவங்க மட்டும்தான், 76 77ல் பிறந்தவங்க மட்டும்தான் சாமியார் அவதாரங்களில் வரலாங்கிறது விதி. அப்போ 47 48 வயசு. என் அன்பு தம்பி நித்யானந்தாவெல்லாம் 47 வயசு, என்னோட ஒரு வயசு இளமை. இப்போ கண்ட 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 சில பேர் வந்து 24 வயசு 30 வயசுக்குள்ள எல்லாம் நான் சாமியார் நான் சாமியார் அகோதின்னு முடிகளை வச்சு கட்டிக்கிட்டு தப்பு தப்பாக பேசிக்கிறாங்க. மெண்டல் சாமியாரா வர்றவங்களே வந்து மெண்டல் தான். 75 76க்கு முன்னால் பிறந்தவங்க ஓகே, அதுக்கு அப்புறம் பிறந்தவங்கெல்லாம் மெண்டல். ஒருத்த கேட்டால் முக்கியமானவங்க, சாமி உத்தராஜ கொட்டை போட்டுக்கிட்டு நாங்கள் சேதத்துக்கெல்லாம் போகலாமான்னு. போகலாம் அப்படின்னு சொன்னேன். சிவன் இல்லாத இடம் எங்கே இருக்கோ அங்கே போகாதீங்கன்னு. அப்படி ஒரு இடம் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணா அதுக்கு போகாமல் நிப்பாட்டி பார்க்குறேன். அதுக்காக சொல்ல வரேன், எல்லா இடத்துக்கும் போகலாம். பேச தெரியாமல் சும்மா வளவளன்னு நின்றுக்கிட்டு கத்தாமல் அளவோட பொண்டாட்டி புள்ள ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே அவங்க வந்து மனநிலை பாதித்து பேசினாலும் அதை விட்டுருங்க. இதை வந்து நம்ம மீடியா, போக்குவரத்து, ட்விட்டர், ஃபேஸ்புக்குன்னு அவங்கள பெரிய ஆளாக்க வேண்டியதில்லை. சின்ன பையங்க தானே, நம்ம பொறுத்து போகணும். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நம்ம மாதிரி சித்தர்கள்லாம் வந்து அதோட ரேஞ்சு வேறு, இருக்கிற இடம் தெரியாது. இந்த இப்படி உட்காந்துருப்போம், இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று எப்படி இருக்க போகிறோமோ, இல்லை சாக போகிறோமோ, யாருக்கு தெரியும். அதனால் அதுகளெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். சின்ன பையங்க பேசுகிறதெல்லாம் நம்ம இதில் எடுத்துக்க வேண்டாம். அன்பு தம்பி நித்யானந்தாவே வந்து அடிக்கடி பேசையில சொல்கிறாரு, இப்போ நான் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன், யாருக்காச்சும் தெரியுமா? யாரு கண்ணுக்காச்சும் இது வரைக்கும் தெரியப்படுத்தியிருக்கேனா? அதை தெரியப்படுத்துவேன். இன்னும் 3 வருஷம் போகணும். இவ்வளோ பெரிய கோயில் கட்டிக்கிட்டு இருக்கேன், எதுக்கு கட்டுறேன் இத்தனை கோடி ரூபாயில? இதுக்காக சொல்ல வரேன். அகோதி அகோதிகள்னு அகோதி பேர்களை நம்ம தப்பு பண்ண வேண்டாம். உண்மையான அகோதிகள் பச்சையா சொல்றோன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உண்மையான அகோதிகள் வந்து அவங்களுடைய ஆண் உறுப்புல வந்து நம்மளுடைய கரப்பார கம்பியை வந்து நாரா திரிச்சு அதை கட்டி இங்கிட்டு ஒருத்தன் இங்கிட்டு ஒருத்தன் ஏறி அது மேலே டான்ஸ் ஆடுவாங்க.
சும்மா நம்ம வந்து பிள்ளைய பெற்றுவிட்டு 3 பிள்ளைய பெற்றுவிட்டு நான் 1.5 வருஷம் காசியில் இருந்தேன், 15 நாளைக்கு முன்னால் பிள்ளை பிறந்திருக்கு, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு வீட்டுக்கு வந்தேன். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? நம்ம கலை உலகத்துக்கு போகிற ஆளு கலை உலகத்துக்கு போய்யா சும்மா போய் நான் ஜாமியார் அகோதி அகோதி பேரை சொல்லவே தகுதி வேணுமையா. சரி சித்தர், நான் வந்து உங்கள்கிட்டலாம் பேசக்கூடாது. அன்பு தம்பி நித்யானந்தாவுக்கும் விரைவில் லைனில் வர்றேன். நான் சாமி நம்மளை சொல்லவே இல்லைன்னு நினைக்கக்கூடாது இல்லை, அதுக்காக சொல்கிறேன். அந்த பினாங்ஸ் மேட்டரும் வேலை வாங்கிட்டு இருக்கு, விரைவில் சந்திச்சிருவோம். சரி, மீண்டும் தரிசனசாமி ட்ரஸ்ட் P4 2016 அரசு அங்கீகாரம் பெற்றது, தமிழ்நாடு அரசு. வணக்கம்.